Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை ரொம்பவே நல்லது. இதை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 3 பட்டை மிளகா நம்ம போட்டு இதை எண்ணெயில் வறுத்துக்கலாம். இது கூட கருப்பு உளுந்து 2 டேபிள் ஸ்பூன், நிலக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். வேணுன்னா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை இரும்பு சத்து நிறைந்தது, ரொம்ப ஆரோக்கியமானது. வாரத்தில் 2-3 தடவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த சோகைக்கு ரொம்பவே நல்லது. இப்போ சின்ன வெங்காயமும் 2-3 இல்லைன்னா 4 பூண்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் நம்ம சாப்பாட்டில் நல்லா சேர்த்துக்கிறது நல்லது. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது கூட தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கப்பு கீரை நம்ம இது கூட நம்ம போட்டுக்கலாம். இதையும் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது முருங்கைக்கீரை சட்னி மாதிரியே தெரியாது. ஏன்னா இதில் நிலக்கடலை, உளுந்து, பொட்டுக்கடலாம் சேர்ந்துருக்கிறதுனால அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ஒரு ஹெல்த்தியான சட்னியும் கூட. இப்போ இது கூட கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதை நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம ஆற வச்ச பிறகு நம்ம மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ரொம்பவும் நைஸாக அரைச்சோம் அப்படின்னா சட்னி மாதிரியே இருக்காது, அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக மட்டும் லைட்டாக அரைச்சிக்கலாம். இது கூட நம்ம தண்ணி ஊற்றி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரொம்ப ஆரோக்கியமான சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது கூட கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன், கருப்பு உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், பட்டை மிளகாய் குண்டு மிளகாய் ஒரு 3, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற அந்த சட்னி கூட இதை போட்டுக்கலாம். தாளித்து சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாரம் ஒரு முறை கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.